அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தவெகனுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் மதுரை மேற்கு தொகுதியில போட்டியிட போவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். மதுரை அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். எல்லா நடிகர்களுக்கும் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் சம பங்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து மதுரை தான். அந்த மதுரை தொகுதி ஒரு காலத்துல மூன்று இதா இருந்தது. பழநெடுமாறன், சங்கரையா, காளிமுத்து இவர்கள்லாம் வென்ற தொகுதிகள் தான். மதுரைனாலே மிகப்பெரிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை வந்து தேர்ந்தெடுத்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து போட்டியிட போவதாக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. மதுரைனாலே மதுரையில வாழக்கூடிய மக்கள் யாருக்கும் வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்குமே வந்து ஆதரவை கொடுக்கக்கூடியவங்க. அந்த மக்கள்கிட்ட வந்து தன்னுடைய கட்சியை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து மதுரையை நோக்கி தான் நகருவாங்க. 2005 கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிகங்கிற ஒரு கட்சியை வந்து மதுரையில ஒரு மாநாடு மாதிரி நடத்தி அங்கேதான் வந்து அறிவிச்சாரு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. அதற்கடுத்து நடிகர் கமலஹாசன் அவர்களுமே வந்து மக்கள் நீதி மய்யம்ங்கிற ஒரு கட்சியும் வந்து மதுரையில தான் வந்து துவங்கினார். இப்படி ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நீங்க ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் வந்து மதுரை தான். மாநாடு போட்டு கட்சியை நீங்க அறிமுகப்படுத்திட்டீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. ஆனா நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத மதுரை மக்கள் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நடிகர் விஜய் வந்து ஒரு விதத்துல தெளிவா இருக்கிறார். கொள்கை ரீதியா பிஜேபியை கடுமையா விமர்சனம் பண்றாரு. இன்னொரு பக்கம் தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை எதிரி கட்சியாக நினைச்சு அவர் வந்து விமர்சனங்களை வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபியோட அதிமுக கூட்டணியில இருக்கிறதுனால அதிமுகவோட தவெக கூட்டணி செய்வதற்கான வாய்ப்பு ஒரு துளியும் கிடையாது. ஆளுங்கட்சியான திமுகவோடு கூட்டணி வைக்கவும் வாய்ப்பு கிடையாது. கடைசியில விஜய் அவர்கள் வந்து தனித்து தமிழகத்துல நிக்க போறார் அப்படிங்கிறதா நல்லா தெரியுது. அவங்க அதாவது சிறு சிறு கட்சிகளோடு கூட்டணி அமைச்சு நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழகம் முழுவதுமே வந்து களத்தை சந்திக்க போறார். ஏன்னா கூட்டணிக்கான வாய்ப்புகள் வந்து இருந்தது. அந்த வாய்ப்புகள் எல்லாமே வந்து இன்னைக்கு விலகி போயிருச்சு. அதிமுகவோட விஜய் வந்து சேர்ந்துருவார் அப்படின்னு சொல்லி கூட்டணி பரபரப்பு ஏற்படுத்தி கொண்டிருந்த சூழ்நிலையில பிஜேபி போய் அதிமுகவோட கூட்டணி வச்சதும் தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பை அதிமுக இழந்துருச்சு. ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தி அவர் பேசும்போது கூட சொன்னாரு, எங்கள் தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி வந்து ஆட்சிக்கு அமையும் பட்சத்துல கூட்டணி ஆட்சி தான், ஆட்சியில் அதிகாரத்திலும் பங்கு உண்டு அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருந்தார். திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் ஒரு ஒத்த கருத்தாதான் நடிகர் விஜயுமே பேசியிருந்தார். தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியுமே இன்னும் ஒரு நிலையான ஒரு முடிவை எடுக்கல. யாரோடு யார் கூட்டணியில சேர போறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. அந்த இரண்டு கட்சிகளுமே வந்து தவெகவோட போய் இணையக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஒருவேளை அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனாலதான் இவங்க எல்லாம் வந்து தவெகவோட போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா, கூட்டணி ஆட்சி அப்படிங்கும்போது ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடைக்கும். அப்ப தேமுதிகவா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இவங்க இரண்டு பேருமே கூட்டணியில் பங்கு அப்படிங்கிறதுல ஒரு நிலைப்பாடுல இருக்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்க, நடிகர் விஜய் வந்து இப்ப சினிமா துறையை விட்டு இன்னைக்கு வந்து அரசியல் துறைக்கு வந்திருக்காரு. அவர் வந்து அரசியல் வந்து அவருக்கு புதுசு, அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து இருக்காது, மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாலும், ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தோடு களத்துல இறங்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது தமிழக வெற்றி கழகம் தான். இளைஞர்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி தமிழகத்துல ரெண்டு இருக்கு அப்படின்னா, ஒண்ணு நாம் தமிழர், மற்றொன்று தமிழக வெற்றி கழகம். மற்ற கட்சிகள்லாம் இளைஞர்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். மற்ற கட்சிகள்ல இளைஞர்களுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா அதிமுகவிற்கு இளைஞர்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க, பெண்கள் அதிகமாக வாக்கு செலுத்தினாங்க, தனிப்பெரும்பான்மையா வந்து தொடர்ந்து ஆட்சி அமைச்சாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனா இன்னைக்கு இளைஞர்களுடைய செல்வாக்கு அதிமுக இழந்திருக்கு. பிஜேபி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இங்க பிஜேபியினுடைய மாநில தலைமையா இருக்கும்போது இளைஞர்கள் வந்து அண்ணாமலை நம்பி அரசியலுக்கு வந்த நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு அவர்களும் திரும்பி வந்து இன்னைக்கு எந்த கட்சியிலிருந்து வந்தாங்களோ அந்த கட்சி நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக வந்து இளைஞர்களுடைய ஆதிக்கம் வந்து இருந்தாலும், அவர் இளைஞர்களுடைய அணி செயலாளரா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இருந்தாலுமே, இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுமே அந்த விஜய் ரசிகர்கள் வந்து இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் வர்றாங்க. நாம் தமிழர் கட்சி சித்தாந்த ரீதியா தமிழ் தேசியம் பேசி இன்னைக்கு அவங்க ஒரு பக்கம் கட்சி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டு வர்றாங்க. 2014ல 1% இருந்தாங்க, 19ல 3% இருந்தாங்க, 21ல 6% இருந்தாங்க, 24ல 8% மாறி இன்னைக்கு மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு. இப்ப நடிகர் விஜய் அவர்கள் வந்து மதுரை மேற்கு தொகுதியை தேர்ந்தெடுத்ததுனால அரசியல்ல இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம். அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து மதுரை மேற்கு தொகுதியில ஒருவேளை வந்து நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள் போட்டிட்டாங்கன்னா அந்த களத்தை எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது யாருக்கு தலைவலி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திமுகவுல அங்க வந்து மூர்த்தி என்பவர் தான் அந்த ஏரியாக்களுக்கு வந்து தேர்தல் பொறுப்பாளரா இருக்காரு. அதிமுக சார்புல செல்லூர் ராஜு அங்கே மதுரை மேற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கார். நடிகர் விஜய் எப்போதுமே வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து புகழ்ந்து பேசியே வருகிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் அப்படித்தான் பேசுறாரு. எதனால பேசுறாரு அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்குகள் எந்த விதத்திலும் திமுகவுக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த அதிமுகவுடைய வாக்குகள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனாலதான் அதிமுகவை பத்தி எந்த விதமான குறையும் சொல்லாம ஆளும் திமுகவை எதிர்த்து விமர்சனங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுமே வந்து அதிமுகவை தொட்டு கூட பேசுறது கிடையாது. எதனால பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அதிமுக தலைமை பலவீனம் அடைந்து கிடக்கு. மீண்டும் மீண்டும் அவங்க போய் பேசிட்டு இருந்தோம்னா வர வேண்டிய வாக்குகள் வந்து வராம போயிடும் அப்படிங்கிறதுக்காகத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து புகழ்ந்து பேசுவதோட நிப்பாட்டிடுறாங்க தவிர எதிர்த்து விமர்சனம் அவங்களை வைக்கிறது இல்லை. திமுக எப்படி எதிர்த்து விமர்சனம் வைக்கிறாங்களோ அது மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து விமர்சனம் வந்து வைக்கிறதில்ல. அதிமுக வாக்குகள் நமக்கு வரும், அது நல்லா தெரிஞ்சிருச்சு. இனி எதிர்த்து அவங்க எதுக்கு நம்ம வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலோட்டமா கடந்து போயிடுறாங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து மதுரை மேற்கு தொகுதியை தேர்ந்தெடுத்து களத்தில் நின்றார் அப்படின்னா மிகப்பெரிய அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது மதுரையா தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.